கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் 6:7. உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். Exodus 6:7. I will take you as my own people and I will be your God. Then you will know that I am the Lord your God who brought you out from under the yoke of the Egyptians என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலருக்கு கர்த்தர் தரும் வாக்குத்தத்தம், அவர்களோடு செய்து கொள்கிற உடன்படிக்கை, அடிமை வாழ்வினின்று மீட்பேன் என்றும் உங்களை என்னுடைய ஜனங்களாக சேர்த்து கொள்கிறேன் என்றும் நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வதற்கு அவர்களில் கடினமான சூழ்நிலையிலிருந்து என்னுடைய பராக்கிரமத்தையும் என்னுடைய வல்லமையையும் எகிப்தியரின் மத்தியிலே விளங்க பண்ணி உங்களை விடுவிக்கின்ற போது நான் தான் தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை தேற்றுகிறதை, திடப்படுத்துகிறதை இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். தேவன் தம்முடைய ஜனங்களாக அவர்களை நேசித்து அரவணைத்து அவர்களுடைய பிரச்சனைகளின் மத்தியிலே அவர்களோடு கூட இறங்கி போராடுகிற, உதவி செய்கிற, தம்முடைய பலத்தை நிரூபிக்கிற ஒரு வல்லமை நிறைந்தவராக தேவன் இங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.